தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் ஐ மகிழன் அவர்கள் குறித்து எல்லாருக்கும் தெரியும் அப்படி சொல்லி நம்புறேன். இதற்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னா பேசு தமிழா பேசு அப்படிங்கிற வலையொலியில தொடர்ச்சியாக வந்து பயணிச்சு வந்துட்டு இருந்தாருங்க. அதற்கு பின்பு பார்த்தோம் அப்படின்னா தனியாக ஐ வலையொலி அப்படிங்கிற வலையொலி தொடர்ந்து அதுக்கு பின்பு வந்து நன்றாக தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் கவனிச்சோம். ஸோ இதற்கு இடைப்பட்ட காலத்தில் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி சார்ந்துமே வந்து பல கருத்துக்களை வந்து எடுத்து முன்வைத்தார். நாம் தமிழ் கட்சிக்கான பல வேலைகளும் வந்து தொடர்ச்சி செய்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறதையுமே கவனிச்சோம். தமிழ் தேசியவாதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தி தானே. இப்போ கூட சமீபத்தில் பார்த்தோம் அப்படின்னா அண்ணன் சீமான் அவர் கூட வந்து அவர் பேசிய ஒரு காணொலியை மேற்கோள் காமித்து வந்து பேசியிருப்பாரு. அதையுமே நீங்கள் கவனிச்சிருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். தற்பொழுதைய சூழலை பார்க்கும்பொழுது மதுராந்தகம் அப்படிங்கிற பகுதியில் அண்ணன் ஐ வலையொலி மகிழன் அவர்கள் மேடை ஏறி பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. அதாவது நாம் தமிழ் கட்சியுடைய அபிஷியல் மேடையிலே, அதாவது வந்து இனி வரும் காலங்களில் நாம் தமிழ் கட்சியுடைய அதிக மேடைகளில் பார்க்கலாம் இவரை அப்படிங்கிறதுமே வந்து பார்க்கப்பட்டுட்டு இருக்குதுங்க. ஸோ நீண்ட நாட்களுக்கு பிறகு நாம் தமிழ் கட்சியில் இணைஞ்சிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னும் எண்ணற்ற நபர்கள் தொடர்ச்சியாக வந்து பயணித்து வந்துட்டு இருக்கிறாங்க தமிழ் தேசிய பாதையில் நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்து. இன்னுமே வந்து நாம் தமிழ் கட்சியில் அபிஷியல் இணையில அப்படின்னாலுமே வந்து பயணித்து வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் முதன்முறையாக இது இவரை போன்ற நபர்கள் நாம் தமிழ் கட்சியுடைய மேடையில் ஏறி பேசியிருக்காங்க அப்படிங்கிறது வரவேற்கிற விஷயமா மாறுது. இதற்கு முன்பு கூட வந்து களத்தில் வந்து பல இடத்துல செயல்பட்டாலுமே வந்து நாம் தமிழ் கட்சியில் இணையாமல் வந்து தனி இயக்கத்தோடு செயல்பட்ட நான் களஞ்சியம் அவர்கள் குறித்து பார்த்தோம். தற்பொழுது சூழலில் பார்த்தோம் அப்படின்னா அவருமே வந்து மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒருவராக வந்து சேர்ந்தார் அப்படிங்கிறத குறித்து ஒரு காணொலி பதிவுமே பண்ணோம். தற்பொழுது சூழலில் மேடை ஏறி பேசுகின்ற அளவுக்கு அண்ணன் மகிழன் அவர்கள் அப்படி என்ன பேசுகிறார் எடுத்து பார்க்கும்பொழுது வட இந்தியர்களுடைய ஆதிக்கம் குறித்து தெளிவாக பேசியிருக்காருங்க. இன்றைய தினம் கூட முதல்வன் அப்படிங்கிற நம்முடைய தமிழ் தேசிய வலைவழி தான் நண்பர் ஒருவர் நடத்தி வந்துட்டு இருக்காரு. அவருடைய வலைவழியில பார்க்குற கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை நிமிடங்கள் வந்து நாம அந்த வீடியோ அப்படிங்கிறது நமக்கு கிளிப் கிடைச்சிது. ஆனால் அந்த முழு காணொலி எடுத்து பார்க்கும்பொழுது நீண்ட நெடிய நேரம் இருக்கிறது. ஏன் சொல்றேன் அப்படின்னா அத்தனை நிமிடங்களுமே வந்து மெரினா கடற்கரைக்கு போயிட்டு யாராவது இங்கே தமிழர்கள் இருக்கீங்களா இருக்கீங்களான்ட்டு ஒவ்வொருவரிடமா வந்து மைக்கை நீட்டி நீட்டி கேம் காமிச்சு கேட்டுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட அதில் கேட்டதுல ஒரு ஐந்து இல்லை பத்து சதவீதம் நபர்கள் மட்டும் தான் நாங்கள் தமிழர்கள் அப்படி சொல்லி சொல்லியிருப்பாங்க. அத்தனை பேரிடமே வந்து கேட்டு அவர் களைச்சு போயிட்டாரு. அனைவருமே வந்து நாங்கள் வந்து இல்லைங்க, நாங்கள் ஹிந்தி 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 அப்படிங்கிற ஒரு பதில் மட்டுமே கொடுக்கிறார்கள். அதாவது ஹிந்திக்காரங்க வந்து வேலையே செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்ல வரல. தமிழர்களுக்கான வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது பூர்த்தி பண்ணிட்டு மற்ற நபர்களுக்கு நீங்கள் வேலை கொடுங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறோம். தமிழர்களுக்கான வேலையை இன்னும் பூர்த்தி பண்ணப்படலை. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தமிழர்களையும் மது மயக்கத்திலே வச்சுக்கிட்டு அவர்களை எந்த ஒரு இடத்துலையுமே சிந்திக்க விடாமல் அவர்களை வேலை வாய்ப்புக்கு கொண்டு போகாமல் வந்து அவர்களை வந்து கிடப்பில் போட்டுட்டு இப்படி மற்ற மாநிலத்தை சேர்ந்த நபர்களை வந்து கூட்டிட்டு வந்து வேலை செய்ய வைப்பது அப்படிங்கிறது அரசாங்கம் இதில் வந்து சேர்ந்து சூழ்ச்சி பண்ணுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியெல்லாம் பிறக்குது இல்லையா? இதெல்லாம் குறித்து அந்த காணொலியில் தெளிவாக அந்த வீடியோவில் பேசியிருக்காருங்க. ஸோ முதன் முறையாக நாம் தமிழ் கட்சியுடைய மேடைக்கு வந்த ஐ வலையொலி மகிழன் அவர்களுக்கு நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் சொல்லிப்போம். அவருடைய பயணங்களை சேர்க்கட்டும். மீண்டும் நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.